ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் தயாரிப்பில் அரி கூட்டணியில் புரட்சி தளபதி விஷால் நடிக்கும் ரத்னம் ஏப்ரல் 26 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். ஈசனை தரிசித்த திருப்பூர் இளைஞர். 7வது மலையில் திடீர் தடுமாற்றம். மயக்கம், நெஞ்சுவலி, மர்மம். விடை கிடைக்காத அதிர்ச்சி சம்பவங்கள். பயமுறுத்தும் வெள்ளியங்கிரி மரணங்கள். கோவை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள தென் கைலாயம் என அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. 7 மலைகளை தாண்டி சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தரிசனம் செய்வதற்காக ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். கடந்த பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரை பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனிடையே கடந்த சில நாட்களாக வெள்ளியங்கிரி மலைக்கு வரும் பக்தர்கள் மர்மமான முறையில் உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய் உள்ளவர்கள் மலை ஏறும்போது மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழக்கின்றனர். அது மட்டுமின்றி மலையின் மீது நிலவும் கடுமையான குளிர் மற்றும் குறைவான ஆக்சிஜன் காரணமாக இந்த சம்பவங்கள் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. கடந்த மார்ச் மாதம் முதல் தற்போது வரை 7 பேர் வெள்ளையங்கிரி மலையில் உயிரிழந்துள்ளனர். அந்த வகையில் தற்போது அரங்கேறிய மேலும் ஒரு சம்பவம் பக்தர்களிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் SV colony பகுதியைச் சேர்ந்த 31 வயதான வீரகுமார் கடந்த 18ஆம் தேதி அன்று தனது நண்பர்களுடன் வெள்ளையங்கிரி மலையேறியுள்ளார். இதையடுத்து 7 மலைகள் ஏறி 19ஆம் தேதியில் சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு வீரகுமார் மலையிலிருந்து கீழே இறங்கி கொண்டிருந்தார். இதற்கிடையில் வீரகுமார் 7வது மலையில் இருந்து இறங்கி கொண்டிருந்த வேளையில் திடீரென தவறி கீழே விழுந்துள்ளார். இதில் அவரது வயிறு மற்றும் காலில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சக நண்பர்கள் வீரகுமாரை மீட்டு கோவில் நிர்வாகத்திற்கும் வனத்துறையினருக்கும் தகவல் அளித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த சுமை தூக்கும் பணியாளர்கள் மயக்க நிலையில் இருந்த வீரகுமாரை தூக்கி கொண்டு மலையில் இருந்து கீழே கொண்டு வந்தனர். பின்னர் ஆம்புலன்ஸ் மூலம் பூலவப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு வீரகுமாருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் திடீரென சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதற்கிடையில் இது குறித்து தகவல் அறிந்த வீரகுமாரின் நண்பர்களும் உறவினர்களும் அதிர்ச்சியில் உறைந்தனர். இதையடுத்து மருத்துவமனைக்கு வந்த ஆலந்துறை காவல்துறையினர் உயிரிழந்த வீரகுமாரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் வீரகுமார் உயிரிழந்த விவகாரம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் வெள்ளியங்கிரி மலைக்கு வரும் பக்தர்கள் மர்மமான முறையில் உயிரிழக்கும் விவகாரத்தில் தற்போது மேலும் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பக்தர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அதே வேளையில் வெள்ளையங்கிரி மலைக்கு வரும் பக்தர்கள் ட்ரோன்கள் மூலம் கண்காணிக்கப்படுவார்கள் என வனத்துறை தெரிவித்துள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.